இப்போ நம்ம பனம்பழம் சுட்டு சாப்பிட்றது எப்படி நம்ம பார்க்கலாம். நம்ம ஒரு காட்டுக்கு போகும்போது பனம்பழம் கீழே விழுந்து கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். அதை பார்த்து நம்ம எப்படி சுட்டு சாப்பிடலாங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்துருச்சு. அதை நான் சுட்டு எப்படி சாப்பிட போகிறோங்கிறத பார்ப்போம். அந்த பனம்பழம் சுட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்க. ஆனால் அதோட இந்த இஞ்சி டீ நம்ம விறகு அடுப்பில் வச்சு டீ போட்டு அதில் இஞ்சி டீயை நம்ம இந்த பனம்பழமும் அந்த இஞ்சி டீயும் சாப்பிடும்போது ஒரு சுவை அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க. நல்லா நல்ல ஒரு டேஸ்ட்டு. இதில் என்னென்னா அந்த பனம்பழத்தில் ஒரு மருத்துவ குணமும் இருக்குது.
மொத டியூஷன் டியூஷன்
அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா முன்னோர்கள் பனம்பழம் சீசனில் பனம்பழம் சாப்பிடுவாங்க. இப்போ அது வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. பனம்பழம்னா இப்போ டவுனில் இருக்கவங்களுக்கு பனம்பழம்னா என்னென்னு தெரிய மாட்டேங்குது. அதெல்லாம் நீங்கள் அதை சாப்பிட்டீங்க, கிராமத்தில் வந்து பனம்பழம் சுட்டு அதை சாப்பிட்டீங்கன்னா உடம்புல உள்ள வியாதிகளை, கண்ணுக்கு தெரியாத வியாதிகள்லாம் அது குணப்படுத்துதுங்க.
டிவி ஆன் பறையலாம்டா.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சீசனுக்கு அதை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். பனம்பழம் ரொம்ப சூப்பர் டேஸ்ட்.